ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, அப்படி விலைக்கு வாங்க. ஒரு ஒரு பத்து நிமிஷம் நிமிஷம் வாங்க முடியுமா? முடியாது, முடியாது. எல்லாரும் பார்க்கட்டும். ரத்து செய், ரத்து செய், சிபிஎஸ் ரத்து செய். தாழ்த்தாதே, தாழ்த்தாதே, தமிழக அரசே காலம் தாழ்த்தாதே. நிறைவேற்று, நிறைவேற்று, ஏழு அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்று. தாய தமிழை தனிப்பெரும் மொழியை அறிவித்து வணக்கம் சொல்லி JACTO ஜியோவை சார்ந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பாளர் பெருமக்களே, உங்கள் யாவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு தொடர்பாக வாழ்த்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒருங்கிணைந்த போராட்டம் என்றுமே வெற்றி பெறும். அந்த அடிப்படையிலே நம்மை பார்த்து இந்த அரசாங்கம் தற்பொழுது பயந்திருக்கிறது. பயத்தின் காரணமாகத்தான் பேச்சுவார்த்தை அளித்திருக்கிறார்கள். ஆனால் பேச்சுவார்த்தை வேறு விதத்தில் போய் கொண்டிருக்கிறது. போனாலும் கூட தொடர்ந்து நம்மளை பேச்சுவார்த்தை அழைத்து கோரி நிறைவேறும் வரை இந்த JACTO போராட்டம் தொடர்ந்து நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற நாலாம் தேதி ஆசிரியர் பெருமக்களை உங்கள் அனைவருக்கும் சொல்கிறேன், மூன்றாம் தேதி மாலையே பள்ளியை பூட்டி சாவியை தீபாவளி வட்டார கல்வி நிலையத்தில் ஒப்படைத்து விட வேண்டும் என்று தொடக்க பள்ளியில் ஒப்படைத்து விட தெரிவித்துக் கொள்கிறேன். ஹைஸ்கூலை பொறுத்தவரையும் சிஓ ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு எல்லா பள்ளிகளும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை தொடக்க நடுநிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள் அனைத்து பள்ளிகளுமே நீங்கள் நாலாம் தேதி அனைத்து மூடிவிட்டு JACTO உயர்மட்ட குழு நாளை உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி நாளை உட்கார்ந்து உயர்மட்ட கூடி அறிவிக்கிற போராட்டத்தை எப்படி அறிவிக்கிறார்களோ அந்த வகையிலே கிருஷ்ணகிரி மாவட்ட JACTO GEO தொடர்ந்து நடத்தும் நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே நேரம் கருதி பேசுவதற்கு நேரம் இருந்தாலும் கூட நேரம் கருதி ரெண்டு பேர் இருக்கிறாங்களா? அந்த கட்சிக்கு சொல்றோம், நம்மள போராட வேணாம்னு அவர் சொல்றாரு. ஆனா அவர் நாலாம் தேதி போராட்டம் அறிவிச்சுக்கிறார். ஆக தயவுசெய்து சொல்றீங்க, யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் கட்சி மாற்றங்களுக்கு அட்பட்டு அப்பாற்பட்டு கோரிக்கை ஒன்றியே பிரதானம், கோரிக்கைத்தான் முதல் வேலை என்பதை தெரிவித்துக் கொண்டு கோரிக்கை நிறைவேறும் வரை போராடுவோம், வெற்றி பெறுவோம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.